Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை பத்தாம் தேதியில் அன்று திருப்பம் தரும் செவ்வாயில் உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. என் செல்ல பிள்ளையே, நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் வேண்டும் தானே. உன்னை எல்லோரும் பெருமையாக நினைக்க வேண்டுமே. உன்னை விட்டு போனவர்கள் மீண்டும் உன்னிடமே வந்து சேர வேண்டும் அல்லவா? இது அனைத்தும் விரைவில் நிறைவேறும் நாள் நெருங்கி வந்துவிட்டது. ஒரு நாள் நீ சற்றும் எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல செய்தி நிச்சயம் உனது வாயிற்கதவை தட்டும். எத்தனையோ முறை உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டவர்கள் உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டார்கள், முடியவில்லை. இழிவாக பொய்யுரைக்க ஆசைப்பட்டார்கள், அதுவும் முடியவில்லை. பல ஆபத்துக்களை உண்டாக்க நினைத்தும் அதுவும் நடக்கவில்லை, முடியவில்லை. இதற்கு என்ன காரணம் தெரியுமா? உன் கர்ம பலன்களே. நான் உன்னுடனே இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் ஈடுபட முயற்சி செய்கிறார்கள். இதோ இந்த சாய்பாபாவின் அனுமதியின்றி உன்னை யாராவது தொட முயற்சி செய் தொட முடியுமா? இதை யார்தான் செய்வது? ஏன், என்ன காரணம் என்றுதானே என்னிடம் கேட்கிறாய். வேறும் யாரும் இல்லை, உன்னை நல்லவர்களை தவிர மற்றவர்களுக்கும் என் செல்லப்பிள்ளை நீ இடம் கொடுத்திருக்கிறாய். இதை தவிர உனக்கு நம்பிக்கை இல்லை எதிலுமே. முதலில் உன்னை மாற்றிக்கொள்ள பழகிக்கொள். பிறகு நடக்கப் போவதைக் கண்டு நீயே ஆச்சரியமாக பார்ப்பாய். சில நேரங்களில் என்னிடம் பல முறை கேள்விகளை கேட்டு இதற்கு பதில் என்ன என்று கேட்பாய். அதற்கு நானும் அந்த பதிலை தக்க சமயத்தில் உனக்கான பதிலை வேறு ஒருவர் யார் மூலமாவது உன்னிடம் சொல்லியிருப்பேன். ஆனால் அதை நம்பாமல் நீ திரும்பவும் திரும்பவும் அதே தவறை செய்து என் மீதே நீ பழியை சுமத்துகிறாய். சாயப்பா, நான் செய்யும் எந்த ஒரு முயற்சியிலும் ஒரு பலன் இல்லை என்று அதை நான் உனக்கு நான் வன்மையாக சொல்கிறேன், திரும்பவும் சொல்கிறேன். நான் சொல்வேன், என்னை முழுமையாக நம்பு. என்னை முழுமையாக நம்பும் பட்சத்தில் உனக்கானது எல்லாம் சர்வசாதாரணமாக எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். நீயே ஆச்சரியமாக பார்ப்பாய். அதே நேரத்தில் எப்போது உன் காலடி சாய்பாபாவின் ஆலயத்தில் படுகிறதோ அந்த கணமே உனது கர்ம பலன்கள் விலகி உன் கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒழியும். நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. உன் சாய்பாபாவின் அறிவுரைப்படி நடந்து கொள். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு செயலும் செய்யும்போது பொறுமையோடும் நம்பிக்கையோடும் நிதானமாக செயல்படு. உனக்கானது எல்லாம் சாதகமாக நிச்சயமாக நடக்கும். அப்பொழுது நீ வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவாய். நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே.
அதே நேரத்தில் நீ எப்பொழுதும் நீ வாழும் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக வாழ வேண்டும். இன்று இருளாக இருந்த உன் வாழ்விற்கான ஒளியையும் இனிப்போடு இனிப்பான செய்தியும் கொண்டு வந்துள்ளேன். இனி நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இதோ உன்னை வீழ்த்த பயன்படும் மிகப்பெரிய ஆயுதம் உன் மனம்தான். ஆம் செல்லமே, உன் மனம்தான். மனதை மட்டும் தெளிவாக வைத்துக்கொள். யாரும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. பிறகு பார், உன் வாழ்க்கையில் புதிய மாறுதல்களுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது. நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து கொள். உனக்கான நல்லதொரு வாழ்க்கை ஆரம்பமாகப் போகிறது என் செல்லமே. நாளைய பொழுதில் நீ என்னென்ன நினைத்தாயோ அது நிச்சயமாக நல்ல பொழுதாகத்தான் விடியும். நிச்சயமாக உனக்கானது திடீர் திருப்பங்கள் வரும். பிறகு பார், வெற்றி தோல்விகளை சகஜமாக எடுத்துக்கொண்டு எல்லாவற்றையும் இலகுவாக கடந்து விடுவாய். உன்னை தேடி நல்ல செய்தி வருகிறது. உனக்கான நேரம் துவங்கிவிட்டது. நிச்சயமாக நாளை பொழுது உனக்கு நல்ல பொழுதுதான் என் செல்லமே. எதிர்பார்த்த அளவுக்கு மேல் உன் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும் நேரம் அது. நிச்சயமாக நல்லது நடக்கும். உன்னையும் உன் குடும்பத்தினரையும் உன்னதமாக வாடி வ வாழ வைக்கும் திட்டமே. அந்த திட்டத்தை நிறைவேற்றி உன்னை சீரும் சிறப்புமாக வாழ வைக்கப் போகிறேன். நீ என் செல்ல பிள்ளை. என்னை நம்பினோரை நிச்சயமாக நான் கைவிட மாட்டேன். உனக்காகத்தான் நான் என்றும் எப்போதும் பாதுகாப்பாக இருந்து வருகிறேன் என் செல்லமே. இதோ உன் மிகப்பெரிய பிரச்சனை எல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது. இன்று நாளைய பொழுது உனக்கு எல்லா பொழுதும் நல்லதாகத்தான் விடியும். அதற்கான உதவியை ஒருவர் மூலம் அனுப்பியுள்ளேன். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைக்கச் செய்வேன். நீ மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிதான் என் செல்லமே. நீ எதையெல்லாம் தேடுகிறாயோ அது உன்னை வந்து சேரும் பொன்னான நேரம் இது. வெகு விரைவில் விரைவில் ஒரு உன் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சியை நீ நடத்தி தரப்போகிறேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, என்றும் பொய்யாவதில்லை, என்றும் எப்போதும் என் செல்லமே. என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் ஏற்பட்ட வலிகளால் நீ துடித்து அனுபவித்த அந்த நேரத்தை நினைத்து இந்த சாய்பாபாவின் மனம் தாங்காது நான் துடிக்கிறேன். இதோ உன்னுடைய சூழ்நிலைகளும் உனக்கு ஏற்பட்ட நிகழ்வுகளும் சூழ்நிலைகளும் உன்னை எப்படி எந்த அளவு பாதித்துள்ளது என்பதை என்னால் நிச்சயமாக உணர முடிகிறது. நினைத்தாலே உனக்குள் ஏற்படும் நடுக்கமும் பயத்தையும் பார்க்கும்போது நான் கண கண்கலங்கி நிற்கின்றேன் என் செல்லமே. எத்தனை கஷ்டங்கள், எத்தனை துயரங்கள் எல்லாம் தாங்கி நின்று அதனை கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கிறது. எல்லாவற்றையும் இலகுவாக எடுத்துக்கொண்டு கடந்து வந்துகிட்டு இருக்கிறாய். அதற்கான பலத்தை உன்னிடம் உனக்கு நான் சொல் கொடுத்திருக்கிறேன். என் செல்ல குழந்தை, நீ கோழை அல்ல. சந்தோஷத்திலும் சரி துக்கத்திலும் சரி உன்னோடு நான் இருந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் வளர்ச்சிக்காக நான் பாடுபடுவேன். உன் கவலைகள் எல்லாம் முடியப் போகிறது. கூடிய விரைவில் உனக்கான வெற்றி இலக்கு வந்து கொண்டிருக்கிறது. பந்தய கோட்டையை நீ எட்டி பார்க்கும் தருணத்தில் அது உன்னை சோதித்து தான் பார்க்கும்.
உன் பலம் என்ன, நம்பிக்கை என்பது எவ்வளவு இருக்கிறது என்று. அந்த கட்டத்தில்தான் இப்பொழுது நீ இருக்கிறாய். ஆகவே உன் வாழ்க்கைக்கு பொறுப்பாளி இந்த சாயப்பா நான் தானே. உனக்கான அனைத்தையும் உன்னிடம் வந்து சேர்ப்பேன். நீ அழக்கூடாது, பயப்படக்கூடாது, தயங்கக்கூடாது. உனக்கான அனைத்தும் என்னிடம் தயாராக உள்ளது. உன் வாழ்க்கைக்கு தேவையான பொக்கிஷம் இதைத்தான் அவசரமான செய்தி என்று உன் மனதை மகிழ்விக்கும் செய்தியாக உனக்கு கொண்டு வந்துள்ளேன். நிச்சயமாக அதை நாளை காலை எல்லாம் நல்லபடியாகத்தான் நடக்கும் என் செல்லமே. ஆகவே என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் இனி நிறைய மாறுதல்கள் வரப்போகிறது. இனி அங்கு துன்பம் என்பதே துளி அளவு கூட இருக்காது. இன்பம் மட்டுமே நிலைத்து நிற்கும். எப்போதெல்லாம் நீ துன்பம், மனசோர்வு, மனக்கவலை, மன அழுத்தம், மனசோர்வு போன்றவற்றால் அவதிப்படுகிறாயோ அப்போதெல்லாம் என் மீது நம்பிக்கை வைத்து என் காலடியில் கொட்டிவிட்டு சமர்ப்பித்து விடு. அதன் பின் நிச்சயம் அதிசயம் காண்பாய். கேட்டது கிடைக்கும். உனக்கான நேரம் துவங்கிவிட்டது. ஆம் செல்லமே, நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். இனி உன் வாழ்வில் சந்தோஷம்தான். படிப்படியாக முன்னேறப் போகிறாய். நீ இன்று படும் அவமானங்கள் எல்லாம் நாளை பகல் பொழுதில், நாளை விடியும் பொழுதில் நல்ல பொழுதாக விடிந்து உனக்கு எல்லாம் வெகுமதிகளாக மாறும் நாள் வந்துவிட்டது. என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்த அந்த நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையை நான் துவக்கிவிட்டேன். ஆகவே நீ சோதனைகளை சந்திக்க சந்திக்க வெற்றிகளை சேகரித்து கொண்டிருக்கிறாய் என்றுதான் அர்த்தம். சோதனைகளை வாழ்க்கை அல்ல. இதோ என் செல்லப்பிள்ளை, நீ கனவிலும் நினைத்து பார்க்காத சொர்க்கமான வாழ்க்கையை வாழப்போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. என் செல்லப்பிள்ளையே, நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.